நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிரிசகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்து இன்ன பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறெண்ணி உகந்து ஏலோர் எம்பாவாய் என்று திருப்பாவ பாசுரம். என்னென்னதெல்லாம் செய்யலாம்? நாட்காலே நீராடுதல், பரமனடி பாடுதல், ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டுதல், இதெல்லாம் செய்ய தகுந்தன. செய்யத்தகாதன நெய்யுண்ணுதல், பால் உண்ணுதல், மையிடுதல், மலரிட்டு அலங்கரித்தல், தீக்குறளை சென்றோதுதல் செய்யத்தகாதன. அப்ப இன்னென்னத்தை செய்யலாம், இன்னென்னத்தை செய்யறதுலேருந்து தவிர்த்துடணும் என்கிற ரெண்டை நிச்சயப்படுத்தி கொண்டு, இதைத்தான் விவேகம் புத்தின்னு சொல்லுவோம். பகுத்தறிவுங்கிற அளவு இல்லையோ, நம்ம நாட்டில் பகுத்தறிவுக்கு வேற அர்த்தம் பண்ணிட்டோம். பகுத்தறிவுன்னா அது பகுத்தே அறியறதில்ல, எது பற்றத்தகுந்தது எது விடத்தகுந்ததுங்கிறது தான் பகுத்தறிவு. அதுதான் சம்ஸ்கிருதத்துல விவேகம்னு சொல்லுவார்கள். இன்னத்தை தெரிஞ்சுட்டு பற்ற வேண்டும், இன்னத்தை விட்டுவிட வேண்டும் என்று ரெண்டையும் நிச்சயப்படுத்தி கொண்டு, ஆக ஒரு புத்தியாலே ரெண்டை நிச்சயப்படுத்தி கொண்டு மூணை பத்தி, ஆக துவே வினிச்சித்ய த்ரீம் சதுர்பிர் வசே குரு, மூணு பேரை நான்கு முறையாலே வசப்படுத்திக்கொள். மூணு பேர்னா நண்பன், பகைவன், அயலான். நண்பன்னா அனுகூலன் வேண்டியவன், பகைவன்னா வேண்டாதவன், அயலான்னா ரெண்டும் இல்லை, உதாசீனங்கிற மூலியம் அவர் நண்பனும் இல்லை பகைவனும் இல்லை. ஊர்ல எத்தனையோ பேர் நமக்கு தெரியவே தெரியாது, அவர்கள்லாம் அயலார்கள். ஆக நண்பன், பகைவன், அயலான் ஆகிய மூணு பேரையும் நாலால வசப்படுத்தி சாமதான பேத தண்ட, இந்த நாலு உபாயங்களாலே மூவரையும் வசப்படுத்த வேண்டும். ஆக பேதம் பேதம் பண்ணி பிரித்து விடுதல், சாமம் சமாதானமாக பேசுதல், தண்டம் அடிதடியில் இறங்குதல், தானம் கொடுத்து வசப்படுத்துதல். சில பேருக்கு பொருளை கொடுத்துட்டோம்னா வசப்படுத்திடுவா, சில பேருக்கு சந்தி பேசினோம்னா வசப்படலாம். இதை ஹனுமான் நினைக்கிறார். சுந்தரகாண்டத்திலே அவர் லங்கைக்கு போய் சேர்றார். அசோகவனத்துல சீதையை பார்த்துட்டார். சீதையை பார்த்தாச்சு, முடிச்சுட்டு கிளம்பணுமோ இல்லையோ, இந்த ராட்சசாள் எல்லாரையும் ஒரு கை பார்க்கணும். இப்போ சாமமா தானமா பேதமா தண்டமா எது சரின்னு ஹனுமான் யோசிச்சு பார்த்தார். இதுகள்கிட்ட சாமம் பேசுறதா, ராட்சசர்கள் பேசக்கூடாதுன்னார். தானம் கொடுக்கலாமான்னா ஏற்கனவே சொத்து நிறைய இருக்கு, நாம கொடுத்ததை வாங்கிக்காதுன்னுட்டார். பேதம் பண்ணலாமான்னா ஒருத்தரை ஒருத்தரை பிரிச்சு விடுறது இல்லையோ, பேதம் பண்ணலாமான்னா அது நல்லோர்களிடத்துல தான் நடக்கும், தீயோர்களிடத்துல பேதமே பண்ண முடியாது, ரொம்ப கூட்டமா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டார். ஏன்னா தீயவனிடத்திலே ஒத்தனுக்கொத்தன் கோள் சொல்லி கொடுத்தெல்லாம் பிரிச்சு விடவே முடியாது. அது நல்லோர்களிடத்துல தான் ரொம்ப சுலபமா நடக்கும். யார் நல்லவர்கள் நாலு பேர் இருந்தாலும் இவரை பத்தி அவரை சொன்னா உடனே நம்பிடுவா. ஆனா அதே ராட்சசாள் இருக்காளே, எத்தனை பிரிச்சாண்டாலும் நம்பவே மாட்டாளாம். அதனால அவர்களிடத்துல அதுவும் கூடாது. மிச்சம் இருக்கிறது தண்டம், கையில தடி எடு, அது ஒண்ணுதான் இந்தூர் பாஷை அப்படின்னு நினைத்து கடைசியா தடி எடுத்து ஒரு இரும்பு உலக்க மூலையில இருந்தது, அதை எடுத்துன்னு ஷர்ட் ஆரம்பிச்சார். அக்ஷகுமாரன்லேருந்து மொத்த பேரையும் முடித்தார்னு சரித்திரம். ஆக சாம தான பேத தண்ட நாலு வழிமுறைகளை கொண்டு மூவரை வேண்டியவன், வேண்டாதவன், அயலான் என்கிற மூவரையும் வசப்படுத்தி பஞ்ச ஜித்வா ஐந்தை ஜெயித்து. அது எங்கேயும் இல்லை, நம்முடைய ஐந்து புலன்கள், கண்ணு, காது, மூக்கு, நாக்கு முதலான ஐந்து புலன்கள், கண்டு கேட்டு உற்று மோந்து உண்டு உழலும் தெரிவரிய அளவில்லா சிற்றின்பம் ஒழிந்தேன் ஆழ்வார் பாசுரம். நம்முடைய கண்ணு பார்க்க, காது கேட்க, மூக்கு நுகர, நாக்கு ருச்சிக்க, தொடு உணர்ச்சி, தோல் உணர்ச்சிக்காக இந்த ஐந்து புலன்களையும் வசப்படுத்தி பஞ்ச ஜித்வா விதித்வா ஷட் ஆறை தெரிந்து கொண்டு சந்தி விக்கிரகம் யானம் ஆசனம் துவைதீபாவம் ஆசிரிதம், இதைத்தான் ஆறுன்னு சொல்றார். சந்தி சேர்த்தல், விக்கிரகம் பிரித்தல், யானம் இடம் பெயர்தல், ஆசனம் அமர்தல், துவைதீபாவம் மனத்திலேயே ரெண்டாக்கி விடுதல், சமாசிரயன் சேர்ந்து விடுதல். இந்த ஆறையும் நன்றாக தெரிந்து கொண்டு யார் நம்ம மனசை கெடுத்துருவார்கள், யார் இருக்க சொல்லியே கெடுத்துருவார்கள், யார் இடம் பெயர்ந்து கெடுத்துருவார்கள், இது இத்தனை சரிவர தெரிந்து கொண்டு கடைசியா சப்த ஹித்வா சுகீபவ, ஏழு விஷயங்களை தொலைத்து சுகமாக இரு. தொலைக்க வேண்டிய ஏழு சொல்றார். ஸ்திரீ, பெண்களிடத்திலே அவமானப்படுத்தாமல் இருக்க வேண்டும், அவர்களை மரியாதையோட நடத்த வேண்டும். அடுத்தது தியூதம், சொக்கட்டான் ஆட்டம். அதனால தானே இத்தனை பாடுமே ஏற்பட்டது. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது திருதராஷ்டிரனுக்கு ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அவர் எங்கெங்க தப்பு பண்ணிருக்காருங்கிறத தான் அடிப்படையில சொல்லிட்டு வர்றார். ஸ்திரீயான திரௌபதியின் இடத்துல தப்பா நடந்துட்டு சொக்கட்டான் தியூத்தம் ஆடி இருக்க கூடாது, ஆடிவிட்டாய். மிருகையா, மிருகையான வேட்டையில அதீதமான ஆசை, மத்திய கள்ளு குடித்தல்ல ஆசை, கடோரமா பேசுவது, கனியிருப்ப காய் கவர்ந்தற்று இனிய உளவாக இன்னாத கூறல்னு சொல்ற இல்லையோ, கடோரமா பேசுறது, அதிகப்படியான தண்டனை கொடுத்தல், அதே போல இன்னொருத்தனுடைய சொத்தை அபகரித்தல். இந்த ஏழிலிருந்தும் நாம் விலகி இருக்க வேண்டும். திரும்ப சொல்றேன், ஸ்திரீகளை அவமானப்படுத்துதல், தியூத்தம் சொக்கட்டான் ஆடுதல், வேட்டையில ஆசையோடு இருத்தல், மத்தியபானம் கள்ளு குடித்தல். இந்த ரெண்டையும் ஏன் சொல்றாருன்னா, இவர்கள் காட்டுல வனப்பருவால் இருக்கிறச்சேவே துரியோதனர் ஒரு காட்டு ஸ்திரீயிடத்திலே கள்ள குடிச்சிட்டு தப்பா நடந்துண்டு கடைசியில அர்ஜுனன் வந்து துரியோதனனையும் கர்ணனையும் மீட்க வேண்டியிருந்தது இல்லையோ, அதை அவன் பண்ணின குற்றம். அதனால கள் குடித்தாலோ வேட்டையில ஆசை இருந்தாலோ பெண்களிடத்துல அதீத ஆசை இருந்தாலோ ஆபத்து. கடோர வச்சனம், ரொம்ப தாழ்ந்து கர்ணன் பேசிட்டானோ இல்லையோ, உனக்கு என்ன 5 பர்த்தா இருக்கிறதுனால இந்த மடியில வந்து உட்காருன்னு பேசினானே, அது கடோரமான வச்சனம். அதிகமான தண்டனை கொடுத்தாலோ மற்ற பேருடைய தனத்துக்கு ஆசைப்பட்டாலோ இது இத்தனையும் தொலைத்து விட்டு சுகமாக இருக்க வேண்டும். ஆக ஏகையா ஒரே புத்தியாலே, இரண்டு விவேகத்தோட எது பற்றத்தக்கன விடத்தக்கனான்னு தெரிஞ்சுண்டு மூவகைப்பட்டவர்களை 4 உபாயங்களாலே வசப்படுத்தி 5 புலன்களை அடக்கி ஆறை பற்றி தெரிந்து கொண்டு 7.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கத்தியம்பேஸ்வரர்.